கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதற்காக தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதற்காக தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. எந்த திட்டம் வந்தாலும் அதில் குறை இருப்பதை தவிர்க்க முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மையில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திறக்கப்பட்டது பொதுமக்களின் வசதிக்காக. அதை தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், சென்னை உயர்நீதிமன்றம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறது. மேலும் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, விவரங்கள்?
சென்னை அந்த கிளாம்பாக்கத்துல புதிதாக துவங்கப்பட்டுள்ள அந்த கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து தான் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து தனியார் பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் என்று கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி போக்குவரத்து துறை ஆணையர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தான் தனியார் பேருந்து நிறுவனங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு தான் நீதிபதி ஆர் என் மஞ்சுளா முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் வந்து இந்த கோயம்பேட்டில் உள்ள தங்களுடைய இடத்திலிருந்து பேருந்துகளை நிறுத்தி வைக்க அனுமதிக்க வேண்டும் எனவும், மீண்டும் அந்த கிளாம்பாக்கத்திற்கு எடுத்து செல்லும் போது குறிப்பிட்ட இடங்கள்ல, அதாவது செல்லும் வழியில அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல பயணிகளை ஏற்றிச் செல்ல அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் வந்து அந்த மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்கவும் அனுமதிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைத்தார். இதற்கு பதிலளித்த அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் வந்து கோயம்பேட்டில் பேருந்துகளை நிறுத்தி வைக்க அனுமதிக்கப்படும் என தெரிவித்தார். மற்ற கோரிக்கைகளை குறித்து அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் வந்து நானூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் உணவகங்கள், இலவச மருந்துகள், பெண்களுக்கான பிரத்யேக வசதிகள், மாற்றுத்திறனாளிக்கான வசதிகள், முதியோருக்கான உள்ளிட்ட வசதிகள் உள்ளிட்டவற்றையெல்லாம் பட்டியலிட்டு அவர் வந்து சுட்டிக்காட்டினார். தூரத்தை தவிர வேற எந்த அசௌகரியமும் அங்கு இல்லை என்றும் வந்து அவர் விளக்கினார். கிளாம்பாக்கத்திலிருந்து மக்கள் வசதிக்காக சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளுக்கு மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் வந்து அவர் குறிப்பிட்டார். இந்த பிரச்சனையில சுமூக தீர்வுக்கான வரும் சனிக்கிழமை பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் இருதரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் விவரங்களை நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி இந்த விசாரணையை பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு அனைத்து வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு பாராட்டிய நீதிபதி எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதில் குறை இருப்பதை தவிர்க்க முடியாது எனவும் அந்த குறிப்பிட்டார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.